Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. திருவள்ளூர் அருகே மகாவிஷ்ணு சிலை விவகாரம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை காலனியை வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞர் ராஜேஷ் கிஷோரை கண்டித்து வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் நேற்று உச்சநீதிமன்றத்தில் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள கோவில் ஒன்றில் மகாவிஷ்ணுவின் சிலை வைக்க உத்தரவிட வேண்டும் என வலியுறுத்தி ராஜேஷ் கிஷோர் என்ற வழக்கறிஞர் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த தலைமை நீதிபதி PR Gavai, Vishnu சிலை வைக்க வேண்டும் என்றால் நீதிமன்றத்தை அணுகக்கூடாது என்றும் கடவுளிடமே அதனை கேட்க வேண்டும் என அறிவுறுத்தினார். இதனால் ஆத்திரமடைந்த வழக்கறிஞர் கிஷோர்குமார் தலைமை நீதிபதி PR Gavai மீது தனது காலணிகளை கழட்டி தாக்க முயன்றார். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள் அதனை முறியடித்து வழக்கறிஞர் ராஜேஷ் கிஷோரை கைது செய்தனர். இந்த நிலையில் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தை கண்டித்தும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் ராஜேஷ் கிஷோரை வழக்கறிஞர் பணியில் இருந்து நீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி அங்குள்ள முதன்மை சார்பு நீதிமன்றம் முன்பாக வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக உச்சநீதிமன்ற வளாகத்திலேயே தலைமை நீதிபதிக்கு பாதுகாப்பு அளிக்க தவறிய பாஜக அரசை கண்டித்தும் அவர்கள் கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
அகில இந்திய பார் கவுன்சில், அகில இந்திய பார் கவுன்சில், அகில இந்திய பார்.
பொதுநல வழக்காக உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து ஒரு கடவுள் சிலையை நிறுவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட வேலையற்ற ஒரு வக்கீல் ராகேஷை இந்த ஒருமுகமாக நாங்கள் கண்டிக்கின்றோம். எவைகளுக்கெல்லாம் நீதிமன்றங்கள் கருத்துக்கள் சொல்லுகிறதோ, ஒரு தேவையில்லாத விஷயத்துக்கு கூட கருத்து சொல்கிற ஆளுங்க பல நீதிமன்றங்களில் இருக்கிறார்கள், ஹைகோர்ட்டுங்களில். அதையெல்லாம் குறித்து கேட்காத வழக்கறிஞர் இந்த நீதி பொதுநல வழக்கு அல்ல என்று சொன்னதற்காக காலனியை தூக்கி வீச முற்பட்டார் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய அவலம் அவ்வளவு கேவலமாக இருக்கிறது. ஆகவே இதை கண்டித்து நாங்கள் பொன்னேரி வழக்கறிஞர் சங்கம் ஒருமித்த குரலிலே அவரை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.